Welcome to our channel Tamilodu vilayadu. என்ன குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் லீவு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கீங்களா? சரி குட்டீஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2ஆம் வகுப்பில் இருக்கின்ற பாட எண் 6இல் இருக்கின்ற என் கற்பனையில் அப்படிங்கிற பாடம் தான் பார்க்க போகிறோம். இதில் யார் யார் இருக்காங்கன்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இதில் யார் யார் இருக்காங்க அப்படின்னா, நேயன் அப்படிங்கிற ஒரு பாய் பையனும் நிலா அப்படிங்கிற ஒரு பெண்ணும் இருக்காங்க. சரியா? இவங்க ரெண்டு பேரும் இவங்களோட கற்பனையில் என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாமா? சரி, அப்போது நீங்கள் என்ன பண்ணணும், இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். அப்போ தான் இந்த பாடத்தில் என்ன நடக்குது அப்படின்னு நம்ம பார்க்க முடியும். இதை தொடர்ந்து இந்த பாடத்தினுடைய பயிற்சி வினாக்களும் நம்ம பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த லெசன்ஸ் யூஸ் ஆகும். ஸோ அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்கு போயிடலாம். இப்போது இந்த ரெண்டு பேர் நம்ம பேசிகிட்டு இருக்காங்கன்னு பார்த்தோம் இல்லையா? இவங்க ரெண்டு பேர் என்ன பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னா அதை நம்ம என்ன சொல்லுவோம்? வெரி குட், உரையாடல் அப்படின்னு சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்? உரையாடல். ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறத என்ன சொல்லுவோம்? உரையாடல் அப்படின்னு சொல்லுவோம். இங்கே பாருங்க, இந்த இடத்துல நிலாவோட பொம்மை கொடுத்து நிலாவோட படம் கொடுத்துருக்காங்க. அப்போது இது யார் பேசுகிறதா அர்த்தம்? நிலா சொல்கிறதா அர்த்தம். இங்கே நேயனோட படம் கொடுத்துருக்காங்க. அப்போது இந்த வார்த்தை, இந்த வாக்கியம் யார் சொல்கிறதா அர்த்தம்னா நேயன் சொல்கிறாரு அப்படின்னு மீனிங். சரி வாங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாமா? நிலா சொல்கிறாங்க, நேயன் நம் படம் வரையலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நேயன் சொல்கிறான், ஓ வரையலாமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்த்தீங்களா, உங்களுக்கு கலரிங் பண்ணுறது, டிராயிங் பண்ணுறதுனா எவ்வளோ பிடிக்கும் இல்லையா? அதே போல் தான் இந்த நேயனுக்கும் நிலாவுக்கும் டிராயிங், கலரிங் இதெல்லாமே ரொம்ப பிடிக்கும் போல். ஓ வரையலாம் அப்படின்னு நேயன் கேட்ட உடனே பதில் சொல்லிட்டாரு. அப்புறம் நிலா கேட்குறாங்க, என்ன வரையலாம் அப்படின்னு சொல்லி நிலா கேட்குறாங்க. அதுக்கு நேயன் சொல்கிறான், வீடு வரையலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு இது யார் சொல்லிட்டு இருக்கா? இந்த படம் யாரோடது? நிலாவோடது. அப்போ நிலா என்ன சொல்கிறாங்க? ஆமாம், எனக்கு வீடு வரைய தெரியும், வரையலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நிலா என்ன சொல்கிறாங்க? எனக்கு வீடு வரைய தெரியும், வரையலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து நேயன் சொல்கிறாரு, நிலா உனக்கு பிடித்தது போல நீ வரை, எனக்கு பிடித்தது போல நான் வரைகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது நிலா உனக்கு எப்படி வீடு வரைய தெரியுமோ அந்த மாதிரி நீ வர, உனக்கு எப்படி வரைஞ்சா பிடிக்குமோ, என்னென்ன வண்ணங்கள் அந்த படத்துக்கு கொடுத்தா பிடிக்குமோ அந்த மாதிரி நீ வர, நான் எனக்கு பிடிச்ச மாதிரி நான் வரைகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருவரும் என்ன பண்ணுறாங்க? வரைய தொடங்குகின்றனர். இதற்கு முன்னாடி பாடத்தில் நம்ம என்னென்ன வண்ணங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? அந்த பாடமும் நம்ம பிளேலிஸ்டில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணிக்கோங்க அந்த பாடம் இன்னும் பார்க்கல அப்படின்னா.
இப்போது அடுத்து நம்ம இந்த பாடத்தில் என்ன பார்த்துட்ருக்கோம்? ரெண்டு பேரும் படம் வரைய போகிறாங்க. ரெண்டு பேரும் இப்போ என்ன பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். இந்த படத்தில் நிலா வந்து நிலாவுக்கு பிடிச்ச மாதிரி படம் வரைகிறாங்க. நேயன் அவருக்கு பிடித்தமான படம் வரைந்து வண்ணமிட போகிறார். அப்போ இரண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. என்ன சொல்கிறாங்க நிலா? என் வீட்டிலிருந்து பார்த்தால் மலை தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மலை அப்படின்னா என்ன பொருள்? மவுண்டெயின் இருக்கு இல்லையா, இதுதான் இந்த மலை தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கு நேயன் சொல்கிறாரு, என் வீட்டுக்கு பக்கத்தில் ஆறு இருக்குமே அப்படி சொல்லி சொல்கிறாரு. நம்ம வீட்டுக்கு பக்கத்துலலாம் ஆறு இருந்துச்சுன்னா எவ்வளோ ஜாலியாக இருக்கும் இல்லையா? இப்போ நம்ம இந்த சிட்டி லைஃப்பில் வீட்டு பக்கத்தில் ஆறுகள் பார்க்குறதே ரொம்ப கஷ்டம் இல்லையா? அதுதான் சொல்கிறாரு இங்கே, என் வீட்டு பக்கத்தில் ஆறு இருக்குமே அப்படின்னு சொல்லி கேட்க சொல்கிறாரு. அதுக்கு நிலா சொல்கிறாங்க, என் வீட்டின் இரு பக்கமும் மரங்கள் இருக்குமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது இவங்க வரைய போகிறாங்க இல்லையா, அதில் வரைய போகிற வீடு வரைய போகிறாங்க. அந்த வீட்டுக்கு நிலா வரைய போகிற வீட்டுக்கு பக்கத்தில் என்ன இருக்கும் சொல்லியிருக்காங்க? மலைகள் இருக்கும். வீட்டுக்கு இரண்டு புறமும் என்ன இருக்கும்? மரங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நேயன் என்ன சொல்கிறாரு? நேயன் வரைகிற வீட்டுக்கு பக்கத்தில் என்ன இருக்கும்? ஆறு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் வீட்டிற்கு முன் பக்கம் அழகான பூச்செடிகள் இருக்கும். என் வீட்டுக்கு பக்கத்தில் ஆறும் இருக்குது, முன்னாடி வீட்டுக்கு முன்னாடி என்ன இருக்கும்? பூச்செடிகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது வண்ணம் தீட்ட வந்துட்டாங்க. பார்த்தீங்களா, உங்களுக்கும் பிடிக்கும் இல்லையா வண்ணம் தீட்டுறது? வீட்டிற்கு எனக்கு பிடித்த நீல வண்ணம் தீட்டுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. யார் சொல்கிறா? நிலாவுக்கு என்ன வண்ணம் பிடிக்குமா? நீல வண்ணம் பிடிக்குமா. அதனால நிலாவுக்கு பிடித்த வீட்டுக்கு என்ன செய்ய போகிறாங்க? நிலாவுக்கு பிடித்த வண்ணமான நீல நிறம் வண்ணம் தீட்ட போகிறாங்க. அடுத்து நேயன் சொல்கிறாரு, என் வீட்டிற்கு மஞ்சள் வண்ணம் அடிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அடுத்து நிலா சொல்கிறாங்க, என் வீட்டில் எனக்கு பிடித்த பூனைக்குட்டி வரைவேனே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது நிலாவுக்கு பூனைன்னா ரொம்ப பிடிக்குமாமா. அதனால அவங்க வீட்டில் என்ன வரைய போகிறாங்களாம்? பூனைக்குட்டி இருக்கிறது போல் வரைய போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்டதும் நேயன் என்ன சொல்கிறாரு? என் வீட்டு தோட்டத்தில் வாத்துக்கள் இருக்குமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பக்கத்தில் ஆறு இருக்கு இல்லையா, அப்போது அதே போல் என்ன இருக்குன்னு சொல்கிறாரு? வாத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. வாத்துக்கள் அப்படிங்கிறது நம்ம இங்கே பன்மை, இரண்டு வாத்து அப்படிங்கிறது நம்மளுக்கு என்னது? பன்மை. ஒரே ஒரு பூனை இங்கே வரைஞ்சிருக்காங்க, அப்போது பூனைக்குட்டி அப்படிங்கிறது ஒருமை. இதே இரண்டு பூனைகள் இங்கே இரண்டு பூனை வரைஞ்சிருந்தாங்கன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? பூனை குட்டிகள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்போம். சரி, இப்போ என்ன சொல்கிறாங்க? என் வீட்டு தோட்டத்தில் வாத்துகள் இருக்குமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது இரண்டு வாத்துகள் அப்படின்னு பொருள். அடுத்து இது யார் சொல்கிறா? வெரி குட், நிலா சொல்லிட்டு இருக்காங்க. என் வீட்டு மரத்தில் ஊஞ்சல் ஆடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நிலா என்ன சொல்லியிருந்தாங்க? அவங்க வீட்டில் பக்கத்தில் என்ன இருக்கான்? மலைகள் இருக்குது. அவங்க வரைஞ்ச வீட்டோட இரண்டு பக்கமும் மரங்கள் வைக்க போகிறேன்னு சொன்னாங்க இல்லையா? அந்த மரத்தில் என்ன பண்ண போகிறாங்களா, இப்போ ஊஞ்சல் கட்டியும் ஆடுற மாதிரி நான் வரைய போகிறேன் அப்படி சொல்லியிருக்காங்க. அடுத்து நேயன் என்ன சொல்கிறாருன்னா, என் வீட்டு படிக்கட்டில் சறுக்கு பலகை இருக்குமே அப்படி சொல்லியிருக்காரு. அதாவது அவங்க வீட்டில் படிக்கட்டில் என்ன இருக்குமா, நம்ம இந்த பார்க்ஸ்லலாம் பார்த்துருப்பீங்க இல்லையா, பார்க்லலாம் ஸ்லைடு இருக்கும் இல்லையா, அதுதான் சொல்கிறாங்க சறுக்கு பலகை. அது ஸ்லைடோட பேர் என்ன தமிழில் அப்படின்னா சறுக்கு பலகை இருக்குமே அப்படி சொல்லியிருக்காங்க. அடுத்து நிலா சொல்கிறாங்க, நான் வரைந்து முடித்து விட்டேன் அப்படி சொல்கிறாங்க. பார்த்தீங்களா, ரெண்டு பேரும் ஒரு வேலை பண்ணும்போது நான் யார் ஃபஸ்ட்டாக பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி நீங்களாம் போட்டி போட்டு பண்ணுவீங்க இல்லையா? அதில் நிலா வந்து ஃபஸ்ட்டாக முடிக்கிறவங்க எப்படி சொல்லுவாங்க, ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக சொல்லுவாங்க இல்லையா, நான் தான் ஃபஸ்ட்டு வரைஞ்சேன், நான் வரைஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே போல் நிலாவும் சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே நேயனும் என்ன சொல்கிறாரு, நானும் வரைந்து விட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து நிலா சொல்கிறாங்க, நீ வரைந்த வீடு எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது அப்படின்னு சொல்லி நேயன் பார்த்து சொல்கிறாங்க. அப்புறம் நேயனும் நிலா வரைந்த வீட்டை பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்க, உன் வீடும் அழகாக உள்ளது அப்படின்னு சொல்லி நேயனும் சொல்கிறாரு. பார்த்தீங்களா குட்டீஸ், எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வரைஞ்சி முடிச்சிட்டாங்க நேயனும் நிலாவும். இப்போது இந்த வீடு யாரோடதுன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். நிலா என்னென்ன சொல்லியிருந்தாங்க, நிலா வீட்டு பக்கத்தில் என்னென்ன இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க? வெரி குட், மலைகள் இருக்கும், மரங்கள் இருக்கும், அவங்களுக்கு பிடிச்ச பூனைக்குட்டி இருக்கும். நிலாக்கு என்ன வண்ணம் பிடிக்கும்னு பார்த்தோம்? நீல வண்ணம் பிடிக்கும். அப்போது இந்த ரெண்டில் எது நிலாவோட வீடு? வெரி குட், இது நிலாவோட வீடு. இங்கே நீங்கள் என்ன எழுதணும்? நிலா அப்படின்னு எழுதணும். அப்புறம் நேயனுக்கு என்னென்ன பிடிக்கும்னு பார்த்தோம். நேயனுக்கு படிக்கட்டில் ஸ்லைடு, அதாவது சறுக்கு பலகை இருக்குன்னு சொல்லியிருந்தார். அப்போ இந்த வீட்டில் பாருங்கள், சறுக்கு பலகை இருக்குது. நேயனுக்கு பிடித்த வண்ணமான மஞ்சள் நிறத்தில் வண்ணமிட்டிருக்காரு. வீட்டு பக்கத்தில் ஆறு இருக்குன்னு சொல்லியிருந்தார் இல்லையா, ஆறு இருக்குது. அப்புறம் வாத்துகள் இருக்குன்னு சொன்னார். அதே போல் வாத்துகள் வரைஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் செடிகள் இருக்குது, அதில் பூக்கள் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, வீட்டின் முன்பக்கமாக. பார்த்தீங்களா, வீட்டிற்கு முன்பக்கமாக செடிகளும் பூக்களும் வரைஞ்சிருக்காரு. பார்த்தீங்களா, எவ்வளோ சூப்பராக வரைஞ்சிருக்காங்க இல்லையா ரெண்டு பேரும். ஸோ இந்த இடத்துல நம்ம இந்த படம் யாருடையதாக இருக்கும்? நேயனுடையது. இந்த படம் யாருடையது? நிலாவுடையது. வெரி குட் செல்லக்குட்டீஸ். அடுத்து என்னன்னு பாருங்க, பெருமிதம் அப்படின்னா என்ன பெருமிதம்னு கொடுத்துருக்காங்க? பெருமிதம் அப்படின்னா நாம் நம்ம செஞ்ச ஏதாவது ஒரு செயலை நினச்சி இல்லை ஒரு விஷயத்தை நினச்சி நம்மளே நம்ம பெருமையாக நினச்சிப்போம். ச்சே, நம்ம எவ்வளோ கிரேட், இப்படி சூப்பராக வரைஞ்சிருக்கோம் இல்லையா அப்படி சொல்லி நம்மளே நினச்சிப்போம் இல்லையா, அதுதான் பெருமிதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, நீங்கள் குட்டீஸ் நீங்களாம் யோசிச்சு பாருங்கள். நீங்கள் அந்த மாதிரி சூப்பராக ஏதாவது கிரேட் அந்த மாதிரி அம்மா அப்பாட்டையோ இல்லை உங்கள் மேம் கிட்டேயோ இந்த மாதிரி நீங்கள் இவ்வளோ கிரேட் சூப்பராக பண்ணியிருக்கீங்க அப்படின்னு அவங்க உங்களை சொல்லும்போது நீங்கள் எப்படி ப்ரௌடாக ஃபீல் பண்ணுவீங்க இல்லையா, அதை தான் இங்கே சொல்லியிருக்காங்க. நீங்கள் அந்த மாதிரி ஏதாவது ப்ரௌடாக ஃபீல் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்படி ஏதாவது நீங்கள் ஃபீல் பண்ணியிருந்தீங்கன்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே குட்டீஸ், அடுத்தது உனக்கு பிடித்ததை நீயும் வரையலாமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே உங்களுக்கு என்ன படம் பிடிக்குமோ, நேயன் நிலா மாதிரி அவங்களுக்கு வீடு வரைய பிடிக்கும், உங்களுக்கு என்ன வரைய பிடிக்குமோ அதை நீங்கள் இங்கே வரைஞ்சிக்கலாம். இப்போது பயிற்சிக்கு வந்துட்டோம். பயிற்சி வந்து இங்கே என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா படித்து பழகுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த வார்த்தைகளெல்லாம் கொஞ்சம் பெரிய வார்த்தைகளாக புது புது வார்த்தைகளாக இருக்கும் இல்லையா உங்களுக்கு. ஸோ இதெல்லாம் நீங்கள் படித்து பழகுனீங்க அப்படின்னா எளிமையாக படிச்சுக்கலாம், ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு ரீடிங்க்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாமா? படம் வரையலாமா? நீங்கள் ஒரு முறை சொல்லி பாருங்கள், என் கூடயே சொல்லுங்கள். படம் வரையலாமா? Very good. பிடித்தது போல, இன்னொரு முறை சொல்லலாம், பிடித்தது போல. நெக்ஸ்ட் ஒன், இரு பக்கமும். இரு பக்கமும் அப்படின்னா என்னது? ரெண்டு சைடும் என்ன போட்டாரு? ரெண்டு சைடும் நேயன் சறுக்கு பலகை போட்டார். Very good. வீட்டிற்கு பக்கத்தில், வீட்டிற்கு பக்கத்தில். நீங்களும் சொல்லி பாருங்க, வீட்டிற்கு பக்கத்தில். அடுத்து ஊஞ்சல் ஆடலாம். அடுத்து என்னது? ஊஞ்சல் ஆடலாம். அடுத்து சறுக்கி விளையாடலாம், சறுக்கி விளையாடலாம். அடுத்து எழுதி பழகுகன்னு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்? read பண்ணணும், படித்து பழகணும். இந்த வார்த்தைகள் உச்சரித்து அழகாக தெளிவாக சொல்ல பழகிருக்கணும். இதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்? புது வார்த்தைகளாக இருக்கு இல்லையா, எழுத பழகணும், எழுதி பார்க்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வீடு, இது தோட்டம். என் கூடயே சொல்லிட்டு வாங்க. வீடு, தோட்டம், படிக்கட்டு, படிக்கட்டு. Very good. மலை, என்னது? மலை. நிலா வரைஞ்சாங்க இல்லையா, அந்த மலை, மவுண்டைன், மலை. அடுத்து ஆறு. ஆறு யார் வரைஞ்சாங்க? வெரி குட், நேயன் வரைஞ்சாரு இல்லையா, ஆறு. அடுத்து பூனை குட்டி, என்னது? பூனை குட்டி. வாத்து, என் கூடயே சொல்லுங்க, வாத்து. அடுத்து சறுக்கு பலகை, என்னது? சறுக்கு பலகை. இது தொடர்ந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? சரி தவறு கொடுத்துருக்காங்க. அதாவது சரியா தவறான்னு நீங்கள் இங்கே இந்த மார்க் பண்ணணும். சரினா டிக் போடணும், தவறுனா ராங் அப்படின்னு போடணும். சரி, இப்போ நம்ம இந்த வீடியோ தொடர்ந்து நம்ம பயிற்சிகள் ரெண்டு பக்கத்துக்கு இருக்குது. ஸோ நம்ம ரெண்டு பக்கத்துக்கு பயிற்சிகள் பார்த்தோன்னா உங்களுக்கு ரொம்ப போர் அடிச்சிடும், வீடியோவும் ரொம்ப லென்த்தியாக இருக்கும்.
ஸோ நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் இந்த பயிற்சிகள் தொடர்ந்து போடுறேன். உங்களுக்கு இதே வீடியோவில் பயிற்சிகள் வேணும் அப்படின்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு இதே வீடியோவில் கண்டினியூஸாக பண்ணுறேன். இல்லை அப்படின்னா இந்த வீடியோவோட லிங்க் வந்து பயிற்சியோட லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் யூஸ் ஆகும், அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் வீடியோஸ் வேணுன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம இந்த ஃப்யூச்சரில் இன்னும் நிறைய லெசன்ஸ், நிறைய தகவல்கள் பார்க்க போகிறோம். ஸோ அதனால் மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவை மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வியூ ஆகும்.
Thanks for watching. Thank you.